கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற கோவில் பூசாரிகள் சங்க மாநாட்டில் கோவில் பூசாரிகளின் நல வாரியம் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த முன்வர வேண்டும் மாநில தலைவர் வாசு பேட்டி. கிருஷ்ணகிரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு கோவில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் 15வது மாவட்ட மாநாடு நடைபெற்றது. மாநில செயலாளர் சங்கர், மாநில பொருளாளர் சுந்தரம், மாவட்ட துணை செயலாளர் சிவகுமார், மாவட்ட தலைவர் சிவலிங்கம், மாவட்ட பொருளாளர் சக்திவேல் சுவாமி, மாவட்ட துணைத் தலைவர் முருகன், மாவட்ட துணை செயலாளர் ராஜீவ்காந்தி ஜெயபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் வாசு கலந்து கொண்டு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். பின்னர் தனது பேட்டியின் போது கடந்த 2010ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது அப்போதைய முதல்வர் கருணாநிதி கோவில் பூசாரிகள் நல வாரியம் அமைத்தார். அந்த நல வாரியம் தற்போது வரை செயல்படாமல் உள்ளது. இதனை உடனடியாக தமிழக அரசு நல வாரியத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் உள்ள பூசாரிகளுக்கு ஊக்கத்தொகை ரூபாய் 1000-இல் இருந்து ரூபாய் 5000 வழங்கிட வேண்டும். இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் இந்த மாநாட்டில் திருக்கோவில்களில் உள்ள நிலங்களில் வசித்து வரும் ஏழை பூசாரிகளிடம் வீட்டு வாடகை வசூலிக்க கூடாது, பூசாரிகள் நல வாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் ஊதியம் ரூபாய் 2000 வழங்க வேண்டும், பூசாரிகள் உழுது பயிர் செய்து வரும் திருக்கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை பொது ஏலம் விடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநாட்டில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட